வணக்கம். Thaiveedu, Dec இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. நலம் நலமறிய ஆவல். இது கொண்டாட்டங்களின் காலம். தீபாவளியில் தொடங்கி விளக்கீடு, திருப்பிறப்பு, புத்தாண்டு என தொடர்ந்து பொங்கல் திருவிழா வரை உற்றாரும் உறவினரும் கூடி கழித்து கொண்டாடி மகிழும் காலம். இருந்த போதும் இந்த காலம் மனமகிழ்வை மட்டுமல்லாது பலருக்கு மன அழுத்தத்தையும் கொடுக்கும் காலமாக இருக்கின்றது. பூமி பந்தின் மேலரை கோளத்தில் உள்ள வட அமெரிக்காவிலும் ஐரோப்பாவிலும் இது பனிக்காலம், நீண்ட இரவுகளை கொண்ட காலம். இந்த காலத்தில் பலரும் பருவகால பாதிப்பு கோளாறு என்னும் ஒரு வகை மனச்சோர்வுக்கு ஆளாகின்றார். அன்னளவாக பதினைந்து விழுக்காடு கனடியர் தமது வாழ்நாளில் பருவகால பாதிப்பு கோளாற்றை மந்தமான அளவிலாவது தாம் உணர்வதாக பதிவு செய்வார்கள் என கனடிய உளவியல் சங்கம் தெரிவிக்கின்றது. அமெரிக்காவில் பத்து மில்லியன் மக்கள் இந்த கோளாற்றால் பாதிக்கப்படுகின்றார்கள் என்றும், இந்த நோய் ஆண்களை விட நான்கு மடங்கு அதிகமாக பெண்களை தாக்குகின்றது என்றும் போஸ்டன் பல்கலைக்கழக ஆய்வொன்று தெரிவிக்கின்றது. இருபது வயதை கடந்து வயது அதிகரிக்க அதிகரிக்க இந்நோய் தாக்குவதற்கான சாத்தியப்பாடும் அதிகரிக்கும். ஆதலால் இந்நோயால் வயது முதிர்ந்தவர்களே மிகவும் பாரதூரமாக பாதிக்கப்படுகின்றார்கள் என்றும், ஏற்கனவே ஏனைய உளநல சிக்கல்களால் பாதிக்கப்பட்டுள்ளவர்கள் இந்நோயின் தாக்கத்தை கூடுதலாக உணர்கின்றார்கள் என்றும் உளநல வல்லுநர்கள் தெரிவிக்கின்றார்கள். தாம் இந்த கோளாற்றால் பாதிக்கப்பட்டிருக்கின்றோம் என்று உணராமல், அதற்கான உதவியை நாடாமல் அதை கடந்து செல்பவர்களையும் கணக்கில் எடுத்தால் இந்நோயால் பாதிக்கப்படுபவர்களின் எண்ணிக்கை இன்னும் பன்மடங்கு அதிகமாகும் என்பதே உளநல செயற்பாட்டாளர்களின் கருத்தாயிருக்கின்றது. இந்த எண்ணிக்கையில் நிச்சயம் எம் ஒவ்வொருவனது உறவு வட்டத்திலும் நட்பு வட்டத்திலும் இருப்பவர்களும் இருப்பார்கள். ஏன் நாங்களே அதில் இருக்கலாம். இந்நோயின் அறிகுறிகளாக நாளின் பெரும் பொழுதில் சோர்வாக இருத்தல், சோகமாக உணர்தல், முன்னர் ஈடுபாடு காட்டிய செயற்பாடுகளில் ஆர்வம் இழத்தல், மந்தமாகவும் வலுவற்றும் உணர்தல், அளவுக்கு அதிகமாக தூங்குதல், மாச்சத்துள்ள உணவுகளை அதிகமாக நாடி அளவுக்கு அதிகமாக உண்டு உடல் எடை அதிகரித்தல், கவனத்தை குவிப்பதில் சிரமப்படல், நம்பிக்கை இழந்தும் பயனற்றவராய் உணர்ந்தும் குற்ற உணர்ச்சியாலும் அலக்களித்தல் என்பனவற்றோடு உயிர் வாழ்வதில் பயனில்லை என்ற உணர்வு மேலிடலும் இருக்கின்றது. இந்த நோய்க்கான காரணிகள் தெளிவாக அறியப்படாத போதும் பனிக்காலத்தில் குறைவான சூரிய ஒளி உடலுக்கு கிடைப்பது ஒரு முக்கிய காரணியாக கருதப்படுகின்றது. அதனால் ஒளி சிகிச்சை இந்நோய்க்கான ஒரு முக்கிய சிகிச்சையாக கையாளப்படுகின்றது.
இருந்த போதும் இந்நோய் கோடை காலத்திலும் சிலரை தாக்குகின்றது என்பதை நோக்கும் போது சூரிய ஒளி மட்டுமே நோய்க்கு மருந்தாகாது என்பது தெளிவாகின்றது. இந்த நோய் தொடர்பாக உளநல வல்லுநர்களின் முக்கிய அறிவுறுத்தலாக இருப்பது, இந்த நோயின் அறிகுறிகளை நீங்கள் உணர்ந்தாலோ அல்லது உங்களுக்கு தெரிந்தவர்கள் உணர்வதாக அறிந்தாலோ அதை தட்டி கழித்து விடாதீர்கள் என்பதை. நீங்கள் உணர்ந்தால் உளவளத் துணையை நாடுங்கள். நோயின் அறிகுறிகளை உணர்ந்தால் வலிந்து செயற்படுங்கள். உடற்பயிற்சி செய்யுங்கள். கடும் குளிரே ஆயினும் வெளியே சென்று ஈரப்பதமற்ற குளிர்காற்றை நாளுக்கு ஒரு முறையேனும் சுவாசியுங்கள். எப்போதாவது ஒரு நாள் தோன்றினாலும் அந்த நாளில் கதிரவனை நேரில் சந்தித்து நலம் விசாரியுங்கள். மிக முக்கியமாக உங்களுக்கு நெருக்கமானவர்களுக்கு உங்கள் மனநிலையை தெரியப்படுத்துங்கள். எங்களுக்கு காய்ச்சலோ தடிமனோ வந்தால் அயலவர்களுக்கு தெரிவிக்க நாம் தயக்கம் காட்டுவதில்லை. இதுவும் கடந்து போகும் ஒரு நோயே, எனவே தயக்கம் தேவையில்லை. இன்னொருவர் உணர்வதாக அறிந்தால் அவருக்கு ஆதரவாயிருங்கள். அவர்கள் உணர்வுகளை உதாசீனம் செய்யாது மதிக்கும் அதே நேரம் அவர்களுக்கு அறிவுறுத்துங்கள். தேவையான உதவியை தேடிக் கொடுங்கள். முக்கியமாக உங்கள் தொடர்பு வட்டத்தில் உளநோயால் அவதிப்படுபவர்களோ தனிமையில் வசிப்பவர்களோ இருந்தால் உங்கள் கொண்டாட்டங்களின் நடுவே கொஞ்ச நேரம் ஒதுக்கி அவர்களை தொடர்பு கொள்ளுங்கள். நலம் விசாரியுங்கள். உங்கள் கொண்டாட்டங்களில் இணைத்துக் கொள்ளுங்கள். இது போன்ற கொண்டாட்ட காலங்களிலேயே மிகவும் அதிகமான தற்கொலை முயற்சிகள் நடைபெறுகின்றனவென புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. நீங்களோ நாங்களோ எங்கள் அன்புக்குரியவர்களோ இந்த எண்ணிக்கைக்கு பங்களிக்காதிருக்க நாம் உதவலாம். நன்றி.